வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் தமிழ்ச்செல்வி அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இது ஒரு minorproperty ஏலினேஷன் செய்யப்பட்டது தொடர்பான ஒரு வழக்கு. எங்கிட்ட இருக்கிற ஒரு வழக்கும் இந்த வழக்கும் அப்படியே சேம் தான். என்கிட்ட இருக்கிற வழக்கில் நான் அந்த மைனருக்கு தந்தை எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட்டு செல்லாது அப்படின்னு வாதம் எடுக்கலை. ஆனால் குடும்ப தேவைக்காகவும் குடும்ப கடனை அடைப்பதற்காகவும் மைனரை பராமரிப்பதற்காகவும் மைனருக்கு செட்டில்மெண்ட் செய்யப்பட்ட சொத்தை தந்தை இயற்கை காப்பாளர் என்ற அடிப்படையில் விற்பனை செய்து விட்டார். அதனால் அந்த பர்ச்சேசர் வந்து ஒரு நல்லெண்ண கிரயதாரர்கள் அப்படின்னு சொல்லி நான் கட்சி பண்ணுறேன். அதாவது என்கிட்ட இருக்கிற வழக்கு கிறிஸ்டியன் தொடர்பானது, ஆனால் இந்த வழக்கு ஹிந்து தொடர்பானது. ஆனால் முக்கியமாக இந்த வழக்கு எதற்காக பயன்படும்னா settlementdeed, gift deed, அதற்கு இந்த தீர்ப்பு பயன்படும். அதாவது மைனருக்கு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்த பிறகு அந்த செட்டில்மெண்ட்டில் கண்ட சொத்தை அவரது தந்தை நீதிமன்றத்தின் அனுமதியை பெறாமல் ஏலினேஷன் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு இந்த தீர்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது செட்டில்மெண்ட்டுனா என்ன, செட்டில்மெண்ட்டுக்கு தேவையான அடிப்படை கூறுகள் என்ன அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய தீர்ப்பு தான். நான் எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக சொல்கிறேன். என்னுடைய வழக்கிற்கு அப்படியே இந்த தீர்ப்பு வந்து பொருந்தது. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ராஜி. பிரதிவாதிகள் ஆறு பேர் இருக்கிறாங்க. தனசேகர், ராஜி, தசரதன், எல்லையம்மாள், தாண்டவராயன், கல்யாணி அம்மாள். இந்த வாதி ராஜியினுடைய சித்தப்பா ஐந்தாவது பிரதிவாதி தாண்டவராயன். சரியா? இப்போ இந்த வாதியான ராஜி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வழக்குரையில் ஏ மற்றும் பி அப்படின்னு ரெண்டு ஷெட்யூல் காட்டியிருக்கிறேன். இந்த ரெண்டு ஷெட்யூலில் கண்ட சொத்துக்களும் எனக்கு இருபத்தாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தேதியிட்ட செட்டில்மெண்ட் ஆவணம் மூலம் பாத்தியப்பட்டது. அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை என் தகப்பனாரான மணி செட்டியார்னு நினைக்கிறேன். என் தாயாருக்கு ஆயுள் கால உரிமை வழங்கி அதன் பிறகு பிறக்கும் ஆண் வாரிசுகளுக்கு போய் சேர வேண்டுமென நிபந்தனை விதித்து எழுதி வச்சிருக்கிறாரு. எங்கள் அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் இறந்து போயிட்டாங்க. நான் மட்டும்தான் ஆண் வாரிசு. அதனால் இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அடிப்படையில் எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஆறாவது பிரதிவாதி மீது ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. உடனே நான் அந்த வழக்கு குறித்து விசாரித்தேன். அப்படி விசாரித்த போது தான் எனக்கு செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதி கொடுத்த பிறகு என் தந்தை இந்த வழக்கு ஏ ஷெட்யூல் சொத்தை பொறுத்து ஆறாவது பிரதிவாதி பேருக்கு ஒரு சுவாதீன அடமான பத்திரம் எழுதி கொடுத்திருப்பதும், அதே போல் பி ஷெட்யூலை பொறுத்து ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளின் தந்தையான சுப்பிரமணியனுக்கு ஒரு சேல் டீடு எழுதி கொடுத்திருப்பதும் எனக்கு தெரிய வந்தது. அதுபோக எங்கள் சித்தப்பாவான ஐந்தாவது பிரதிவாதி பி ஷெட்யூல் சொத்தின் ஒரு பகுதியில் அனுபவத்தில் இருப்பதும் எனக்கு தெரிய வந்தது. வழக்கு சொத்துக்களை எங்கள் அப்பா செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துட்டாரு. அப்படி எங்கள் அப்பா செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்த பிறகு எங்கள் அப்பாவுக்கு வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் பாத்தியமும் அனுபவமும் இல்லை. அதனால் எங்கள் அப்பா ஆறாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த சுவாதீன அடமான பத்திரமும் பி ஷெட்யூலை பொறுத்து எங்கள் அப்பா ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளின் தந்தையாருக்கு எழுதி கொடுத்த கிரைய ஆவணங்களும் வந்து சட்டப்படி செல்லாது. அதுபோல் ஒன்றாம் பிரதிவாதி ஆறாவது பிரதிவாதி மீது இந்த வழக்கு ஏ ஷெட்யூலை பொறுத்து பெற்றிருக்கும் அடமான மீட்பு டிகிரியும் சட்டப்படி செல்லாது. அதனால் இந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு டிக்ளேர் பண்ணணும். அதே நேரத்தில் எனக்கு ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் வேணும். அதே நேரத்தில் வழக்கு ஏ ஷெட்யூலை பொறுத்து ஆறாம் பிரதிவாதி பெற்றிருக்கும் அந்த டிகிரி சட்டப்படி செல்லாதுன்னு அறிவிக்கணும். அதுபோக பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் வேணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு declaration, recovery of possession, null and void and permanent injunction. இப்போ வாதியினுடைய வழக்குரையிலேருந்து நமக்கு சிம்பிளாக என்ன தெரியுது? வழக்கு சொத்து வாதியின் தகப்பனாருக்கு பாத்தியப்பட்டது. அவர் என்ன செய்கிறாரு? தன்னுடைய மனைவியை மனைவிக்கு ஆயுட்கால உரிமையை வழங்கி ஆண் பிள்ளைக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு செட்டில்மெண்ட் எழுதி வச்சிடுறாரு. அப்படி செட்டில்மெண்ட் எழுதி வைத்த பிறகு இந்த வாதியின் தாயார் வந்து இறந்து போயிடுறாரு. அப்படி இறந்ததுக்கு அப்புறம் அவரது தந்தை வழக்கு ஏ ஷெட்யூலை பொறுத்து ஒரு அடமானம் எழுதி கொடுத்துட்றாரு, பி ஷெட்யூலை பொறுத்து கிரையம் கொடுத்துட்றாரு. இப்போ வாதி என்ன கட்சி பண்ணுறாங்க? எங்கள் அப்பா செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்த பிறகு சொத்துக்களை ஏலினேஷன் பண்ண அவருக்கு உரிமை இல்லை. அதனால் அந்த சுவாதீன அடமான பத்திரம் அந்த கிரைய பத்திரங்கள்லாம் செல்லாது. எங்கள் அப்பாவுக்கும் ஆறாம் பிரதிவாதிக்கும் இடையே நடந்த அந்த சூட்டு டிகிரிலாம் செல்லாதுன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் அதைத்தான் சொல்கிறாங்க.
இப்போ இந்த வழக்கிற்கு ஒன்று முதல் நாலு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை அல்ல, வாதி கூறும் இருபத்தாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தேதியிட்ட Settlement ஆவணம் உண்மையானதல்ல, அது நடைமுறையில் அமலாக்கப்படாத ஒரு டாக்குமெண்ட்டு. வழக்கு சொத்தின் முழு உரிமையாளர் அப்படிங்கிற ஸ்தானத்தில் வாதியின் தகப்பனார் ஆறாம் பிரதிவாதிக்கு ஒரு சுவாதீன அடமான பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அதே போல் வாதியின் தகப்பனார் முழு உரிமையாளர் அப்படிங்கிற நிலையில் பி ஷெட்யூலை பொறுத்து பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் எங்கள் தகப்பனாரான சுப்பிரமணியன் பெயருக்கு தாவா சொத்தை சரிதா சரியான பிரதிப்பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு கிரயம் செய்து கொடுத்து விட்டார். அதே போல் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதி ஆறாம் பிரதிவாதிக்கு எதிராக சுவாதீன அடமான மீட்பு வழக்கு தாக்கல் செஞ்சு பெற்றிருக்கிற டிகிரியும் உண்மையானது. ஏ ஷெட்யூல் சொத்தின் ஒரு பகுதியை இந்த வாதியின் தகப்பனார் கந்தப்ப ரெட்டி அப்படிங்கிறவருக்கும் கிரயம் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. வழக்கு சொத்துக்கள் பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தேதியிட்ட கிரையாவணம் மூலம் இந்த ஒன்று முதல் நாலு பிரதிவாதிகளின் தகப்பனாருக்கு பாத்தியப்பட்டு அவர் இறப்புக்கு பிறகு தற்போது ஒன்று முதல் நாலு பிரதிவாதிகளின் அனுபவத்தில் இருக்குது. வழக்கு சொத்து முழுமையாக இந்த ஒன்று முதல் நாலு பிரதிவாதிகளுக்கு சொந்தமானது. வாதி மேஜராகி மூணு வருடங்களுக்குள்ள தாவா வழக்கை தாக்கல் செய்யலை, அதனால் வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுதுன்றாங்க. அப்போ பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லேருந்து என்ன தெரியுது நமக்கு? முக்கியமாக ஒரே போர்டு என்ன போட்டாங்க, வாதிக்கு ஆதரவாக அவங்க அப்பா இருபத்தாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் எழுதி கொடுத்த Settlement ஆவணம் உண்மையானதல்லன்னு சொல்லிட்டாங்க. அது நடைமுறைக்கு வரவில்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த Settlement அடிப்படையில் வழக்கு சொத்தின் உடைமை வாதி வசம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுபோக வாதி மேஜரானதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. முக்கியமாக இந்த வாதத்தை வச்சு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்டாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, ஒரு நாலு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, ஒரு பதினாறு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, வாதியின் தகப்பனார் வழக்கு சொத்தை Settlement எழுதி வச்சுட்டார். அப்படி Settlement எழுதி வச்சதுக்கப்புறம் அவருக்கு வழக்கு சொத்தில் உரிமையோ பாத்தியமோ அனுபவமோ இல்லாத நிலையில் இந்த ஆறாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த சுவாதீன அடமான பத்திரம் சட்டப்படி செல்லாது. அதுபோல் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளின் தகப்பனார் சுப்பிரமணியனுக்கு எழுதி கொடுத்த பத்திரமும் செல்லாது அப்படிங்கிற அடிப்படையில் டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீட்டை நீதிமன்றம் வந்து அனுமதிச்சிருந்தாங்க, அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வாதி Settlement ஆவணத்தை நிரூபிக்கலை. அதே போல் அந்த வாதி Settlement ஆவணத்தின் அடிப்படையில் வழக்கு சொத்தின் சுவாதீனத்தை பெற்றார், உடைமையை பெற்றார் அப்படிங்கிறதையும் வாதி நிரூபிக்கலை. அதே போல் வாதி மேஜரானதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யலை, அதனால் வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. இதை வந்து சரியாக கன்சிடர் பண்ணாமல் விசாரணை நீதிமன்றம் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருப்பது தப்புன்னு சொல்லி அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார்னா, இந்த ஃபஸ்ட்டு அப்பலேட் கோர்ட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட், சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு நூற்றி இருபத்தி ரெண்டை சரியாக கவனத்தில் கொள்ளலை. Settlement கொடுக்கப்பட்ட போதே சொத்தின் சுவாதீனமும் அதாவது உடைமையும் வாதிக்கு போய்விட்டது அப்படிங்கிறத முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளலை. மேலும் வாதியின் வழக்கு ஆர்டிக்கல் ஐம்பத்தி எட்டின் படி கால வரையறையால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் முடிவு செய்திருப்பது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த டாக்குமெண்ட்டை பொறுத்து நல் அண்ட் வாய்டு கேட்பதற்கு ஆர்டிக்கல் இல்லை டிக்ளரேஷன், வாதி டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க இல்லையா, ஆர்டிக்கல் ஐம்பத்தெட்டை சுட்டி காட்டி டிக்ளரேஷனுக்கு லிமிட்டேஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் டிக்ளரேஷனை பொறுத்த வரைக்கும் லிமிட்டேஷன் ஆர்டிக்கல் ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு இந்த மூணு ஆர்டிக்கல் தான் இருக்குது. ஐம்பத்தாறு வந்து பொதுவாக டாக்குமெண்ட்டை பொறுத்து நல் அண்ட் வாய்டு கேட்பது, அது டேட் ஆஃப் நாலேஜ் தான், மூணு வருஷத்துக்கு வழக்கு தாக்கல் செய்யணும். ஐம்பத்தி ஏழானது அடாப்ஷன் தொடர்பானது. இந்த ஐம்பத்தெட்டானது டாக்குமெண்ட் நல் அண்ட் வாய்டு கேட்காம வேறு வகையான விளம்புகை பரிகாரங்களுக்கு எப்போது வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை ஏற்படுதோ அதுலேருந்து மூணு வருஷம்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போ ஹைகோர்ட் இதற்கு என்ன ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்துக்கள் வாதியின் தகப்பனாரான மணிரெட்டியாருக்கு சொந்தமானது. அவர் அவரது மனைவியை மசா அவர் அவரது மனைவிக்கு ஆயுட்கால உரிமையை அளித்து இருபத்தஞ்சி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு தேதியில் ஒரு Settlement ஆவணம் எழுதி வைக்கிறாரு. அந்த Settlement ஆவணத்தின்படி தனது மனைவியின் ஆயுள் காலத்திற்கு பிறகு சொத்துகள் ஆண் வாரிசுகளுக்கு போய் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாதியினுடைய வழக்கு என்ன? Settlement ஆவணம் எழுதி கொடுத்த பிறகு வழக்கு சொத்துகளில் வாதியின் தகப்பனாருக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டில் வாதியின் தகப்பனார் ஆறாம் பிரதிவாதிக்கு ஆதரவாக ஒரு அடமானம் எழுதி கொடுத்துருக்கிறாரு. அதுபோல் பி ஷெட்யூல சொத்தை பொறுத்து ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளின் தந்தைக்கு ஒரு கிரைய ஆவணமும் எழுதி கொடுத்திருக்காரு. Settlement செய்து கொடுத்த பிறகு வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் இல்லாத வாதியின் தகப்பனார் ஆறாம் பிரதிவாதிக்கு ஆதரவாக எழுதி கொடுத்திருக்கும் அடமான பத்திரமும் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளுக்கு எழுதி மூணு பிர தகப்பனாருக்கு எழுதி கொடுக்கிற கிரைய பத்திரமும் சட்டப்படி செல்லாது. அது வாதியின் உரிமையை கட்டுப்படுத்தாது. அதுபோக அஞ்சாம் பிரதிவாதி வாதியின் சித்தப்பா, அவர் பி ஷெட்யூல் சொத்துல ஒரு பகுதியில் இருக்கிறாரு. அவருக்கும் பி ஷெட்யூல் சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால் வழக்கு சொத்தை பொறுத்து டிக்ளரேஷன், ரெக்கவரி பொசிஷன், இதர பரிகாரங்கள் கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். ஆனால் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க? வாதியின் தந்தை சட்டப்படி சேல் கன்சிடரேஷன் பெற்றுக்கொண்டு சொத்தை விற்றுவிட்டார். குடும்ப கடன்களை அடைப்பதற்காகவும் குடும்ப நலனுக்காகவும் அப்போது மைனராக இருந்த வாதிக்காகவும் சேர்த்து சொத்தை விற்பனை செஞ்சு விட்டார். வாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மேஜர் ஆகிவிட்டார். அப்படியானால் வாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் வாதி ரெண்டாயிரத்தி ஆறில் தான் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காரு. அதனால் வாதியின் வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. வாதியின் தந்தை ரெண்டாயிரத்தில் வழக்கு ஏ ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பிரதிவாதிக்கு ஒரு சுவாதீன அடமானம் எழுதி கொடுக்குறாரு. பின்பு அடமானத்தை மீட்பதற்காக வாதியின் தகப்பனார் ஒரு சூட்டை போடுறாரு. அந்த சூட்டில் டிகிரி ஆகுது. பின்பு அந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக இபி போடுறாங்க. அந்த டிகிரியில் பிறந்த உத்தரவின் அடிப்படையில் டெலிவரிக்காக போக சமயத்தில் இந்த வாதி ஆறாம் பிரதிவாதியுடன் கொழுடா சேர்ந்து கொண்டு இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதே நேரத்தில் வாதி கீழமை நீதிமன்றத்தில் Settlement ஆவணத்தின் அசலை தாக்கல் பண்ணலை, நகலை தான் தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் விசாரணை நீதிமன்றம் வந்து நகலை சட்டப்படி செல்லும் என்றும் இந்திய சாட்சி சட்டம் பிரிவு தொண்ணூறின்படி முப்பது ஆண்டுகளுக்கு முந்தைய Settlement ஆவணத்தின் சான்றிட்ட நகலை அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அது தவறு. அசல் ஆவணத்தை கட்டாயமாக நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும். அப்படி தாக்கல் பண்ணாததற்கான எந்த காரணத்தையும் வாதி சொல்லலை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி Settlement ஆவணத்தின்படி வழக்கு சொத்துகளின் உரிமையாளர் ஆகிவிட்டாரா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. சொத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு Settlement செய்யப்பட்டுள்ளது. வாதியின் தாயார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இறந்து போயிருக்கிறாரு. வாதியின் தந்தை கார்டியனாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஒன்று முதல் மூணு பிரதிவாதி தகப்பனான சுப்பிரமணியனுக்கு ஆதரவாக சொத்தை விற்றுவிட்டார். அந்த கிரயமானது குடும்ப கடன்களை அடைப்பதற்காக விற்பனை செய்யப்பட்டிருக்கு. வாதியின் தந்தை ஆறாம் பிரதிவாதிகிட்ட ரூபாய் இருபதனாயிரம் கடன் பெற்றிருக்கிறாரு. அதன் பிறகு வாதியின் தந்தை அடமான மீட்புக்காக வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு.
அந்த சமயத்தில் இந்த வாதியின் தகப்பனார் ஒன்று முதல் ஆறு பிரதி ஒன்று முதல் மூணு பிரதிவாதி தகப்பனார் சுப்பிரமணியனுக்கு கிரயம் செய்து கொடுத்துருக்க விவரம் வாதிக்கு தெரிய வந்திருக்கு. ஆனால் வாதி மிகவும் லேட்டாக, மிகவும் காலதாமதமாக தான் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் வாதியின் வழக்கு வந்து லிமிட்டேஷனில் முதல்ல அடிபடுது. சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு நூற்றி இருபத்தி ரெண்டின் படி செட்டில் ஆவணத்தை தொடர்ந்து சொத்தின் உடைமையையும் வாதியிடம் ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிறத வாதி நிரூபிக்கணும். அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வாதிக்கு தான் இருக்குது. ஒரு சட் ஒரு சட்டப்படி ஒரு செட் செல்லுபடியாகும் செட்டில்மெண்ட்டுக்கு அதனை ஏற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். Settlement எழுதிய போது வாதி மன்ன Minor, அவரது தாயார் கார்டியன். ஆனால் அவரது தாயார் மூன்றாண்டுகளில் இறந்து போனார். அதன் பிறகு வாதியின் தந்தையே குடும்பத்தை கவனித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் மைனருக்கு கார்டியனாகவும் செயல்பட்டிருக்கிறார். குடும்ப கடன்களை அடைப்பதற்காக வாதியின் தகப்பனார் ஒன்று முதல் மூணு பிரதிவாதி தகப்பனாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் சொத்தை கிரையம் செய்து கொடுத்து விட்டார். அதனால் வாதியின் தகப்பனார் இந்த மைனருக்கு ஆதரவாக எழுதி வச்ச Settlement வந்து நடைமுறைக்கு வரலை. அந்த Settlement ஆவணத்தின் அடிப்படையில் சொத்தின் உடைமை வாதிவசம் ஒப்படைக்கவும் ஒப்படைக்கவும் படலை. Settlement ஆவணத்தை அசலையும் இந்த வாதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலை, நகலை மட்டுமே தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதனால் நகலுக்கு வந்து இந்திய சாட்சி சட்டம் பிரிவு தொண்ணூறு வந்து பொருந்தாது. அதே போல் வாதி மேஜரானதுலேருந்து மூணு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யாமல் ரெண்டாயிரத்தி ஆறில் தான் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் வாதியின் வழக்கு லிமிட்டேஷன்லேயே அடிபடுதுன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. நான் மிக சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். இந்த வழக்கில் முன் தீர்ப்புகள்லாம் சுட்டி காட்டியிருக்காங்க. இப்போ என்கிட்ட இருக்கிற வழக்கும் சேம் இதே வழக்கு தான். என் வழக்குலையும் ஒரு Settlement ஆவணம் இருக்குது. அந்த Settlement ஆவணத்தின் அடிப்படையில் மைனருக்கு சொத்தை எழுதி கொடுத்துட்றாரு. அதன் பிறகு தந்தை கார்டியனாக இருந்து Minor சார்பில் சொத்தை கிரையம் செஞ்சு கொடுத்துட்டாரு. அடுத்தடுத்த கிரயம் ஆகிப்போச்சு. இப்போ நான் என்கிட்ட இருக்கிற வழக்கில் நான் வைக்கிற ஒரே வாதம் என்ன அப்படின்னா, குடும்ப கடன்களை அடைப்பதற்காக வாதியின் தகப்பனார் வந்து சொத்தை விற்றுவிட்டார். Guardian and Wards Act section twenty seven பிரகாரம் நேச்சுரல் கார்டியனான தந்தைக்கு வந்து அதுக்கு ரைட்ஸ் இருக்குது. நேச்சுரல் கார்டியனுக்கான விளக்கம் எதுவும் கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்டில் சொல்லப்படலை. கோர்ட் கார்டியன் மட்டும்தான் இளவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை பொறுத்து விற்கும்போது கோர்ட் பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லுதே தவிர நேச்சுரல் கார்டியனுக்கு எதுவும் சொல்லப்படவில்லை அப்படின்னு சொல்லி, இது குடும்ப கடன் இருந்துச்சு, அது சம்மந்தமாக ஒரு வழக்கு நடந்துச்சு இப்படின்னு போட்ட பல ஆதாரங்களை போட்டு நான் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஏன் வழக்கில் கண்ட பிரச்சனையும் இந்த வழக்கில் கண்ட பிரச்சனையும் ஒன்று தான். இந்த வழக்கு தீர்ப்பில் ஹைகோர்ட் அடித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குடும்ப கடனை அடைப்பதற்காக வாதி மைனராக இருந்தபோது அவரது தந்தை கார்டியனாக இருந்து சொத்தை விற்று விட்டார், அது சட்டப்படி செல்லும்னு சொல்லிடுறாங்க. அப்போ அதுக்கு ஆதாரம் இந்த வழக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தா, இந்த வாதியின் தகப்பனார் ஆறாம் பிரதிவாதிக்கிட்ட ஒரு இருபதாயிரம் கடன் வாங்கியிருக்கார். அது சம்பந்தமாக ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்கில் ஒரு டிகிரியும் ஆயிருக்கு, அது இபி வரைக்கும் போயிருக்கு. அப்போ வாதியின் தகப்பனார் இந்த வாதி மைனராக இருந்தபோது ஆறாவது பிரதிவாதிக்கிட்ட ஒரு இருபதனாயிரம் ரூபா கடன் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறார். என்னுடைய வழக்குலையும் இதே தான் இருக்குது. வாதியின் தகப்பனார் கடன் வாங்கியிருக்காரு, அது சம்மந்தமாக ஒரு சூட்டும் போட்டிருக்கிறாங்க, அந்த சூட்டில் டிகிரியும் ஆயிருக்கு. அந்த அப்போ அந்த அந்த என் வழக்கில் கண்ட சரத்தும் இந்த வழக்கில் கண்ட சரத்தும் ஒன்று தான். இதில் முக்கியமாக இன்னொரு வாதத்தை என்ன வச்சிட்டாங்க அப்படின்னா, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டு பிரிவு நூற்றி இருபத்தி ரெண்டின் படி ஒரு செல்லுபடியாகும் செட்டில்மெண்ட்டுக்கு அதை ஏற்றுக்கொள்வது அவசியம்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கில் தகப்பனார் தாயாருக்கு ஆயுட்கால உரிமை வழங்கி அவரை கார்டியனாக நியமித்து அவரது ஆண் வாரிசுகளுக்கு போய் சேரணும்னு எழுதி வச்சிடுறார். இப்போ ஆண் வாரிசு பிறந்த உடனே அம்மா தவறிடுறாங்க. இப்போ உண்மையிலேயே அம்மா தவறாமல் உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா அந்த மைனருக்கு பதிலாக அவங்க அம்மா அந்த சொத் அந்த கிஃப்டை அந்த செட்டில்மெண்ட்டை ஏற்றுக்கொண்டு இருப்பார்கள். இங்கே அம்மா இறந்து போச்சு. அப்போ அந்த இடத்துக்கு அடுத்து யார் வந்துடுறா? அவர் தந்தை வந்துடுறாரு. அப்போ தந்தை என்ன செய்கிறாரு? குடும்ப கடனை தீர்ப்பதற்காகவும் குடும்ப நலனுக்காகவும் குடும்ப தேவைகளும் சொத்தை எலினேஷன் பண்ணிட்டார். ஆனால் என் வழக்கில் அப்படி இல்லை. தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்து அம்மாவை கார்டியனாக போட்டு எழுதி கொடுத்துட்றாரு. அதன் பிறகு அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து குடும்ப கடனை அடைப்பதற்காக விற்றுட்டாங்க. அதனால் அந்த செட்டில்மெண்ட் செல்லாதுங்கிற ஒரு வாதத்தை என்னால் எடுக்க முடியலை. ஆனால் இந்த வழக்கில் மைனருக்கு எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் ஆவணம் நடைமுறைக்கு வரவில்லை, அது செயல்படுத்தப்படவில்லை, அந்த செட்டில்மெண்ட் ஆவணமானது உண்மையானதில்லை அப்படின்னு பிரதிவாதிகள் வாதம் வைக்கிறாங்க. அந்த வாதத்தை அப்படியே ஹைகோர்ட்டு ஏற்றுக்கிறாங்க. அதுபோக இந்த வாதி மேஜரானதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கை பார்க்கும்போது இந்த வாதி வந்து என் தந்தை செய்த ஏலினேஷன் வந்து வாய்டு டாக்குமெண்ட்டு அப்படின்னு ஒரு வாதத்தை இவங்க வைக்கலை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சங்கதிகள் இந்த வழக்கில் காணப்படலை. ஆனால் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, செட்டில்மெண்ட் அண்ட் கிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உடைமையை கட்டாயமாக ஒப்படைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பை கூட நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். நீதியரசர் மகாதேவன் தலைமையிலான அமர்வு வந்து ஒரு செட்டில்மெண்ட்டோ ஒரு கிஃப்ட்டோ கொடுக்கும்போது பொசஷனை ஹேண்ட் ஓவர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, உடமையை ஒப்படைக்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த செட்டில்மெண்ட் வேலிடு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன்பாக வந்திருக்கு. மொத்தத்தில் இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, மைனருக்கு ஒரு Settlement எழுதி கொடுத்து அந்த செட்டில்மெண்ட்டில் தாயாரை கார்டியனாக நியமித்து தாயார் இறந்துவிட்டால் தந்தை திரும்பவும் அந்த இடத்துக்கு வந்து மைனரின் தேவைக்காக குடும்ப கடன் அடைப்பதற்காக அந்த செட்டில்மெண்ட்டை கண்ட சொத்தை வித்தரலாம், அதுக்கு சட்டத்தை தடை இல்லை அப்படின்னு சொல்லுது. அதே நேரத்தில் ஒருவேளை தாயார் உயிரோடு இருந்திருந்தால் இப்போ தாயார் விற்க முடியுமா குடும்ப கடனை அடைப்பதற்காக அப்படின்னா, நமக்கு Hindu minority and guardianship act section எட்டு வந்து பூர்வீக சொத்துக்களுக்கு தான் பொருந்தும், மைனருடைய இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டிக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் த தந்தை குடும்பத்தின் கர்த்தா அப்படிங்கிற அடிப்படையில் குடும்ப தேவைக்காக மைனருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தில் அவருக்குரிய பங்கை வந்து நீதிமன்றத்தை அனுமதி பெறாமலே விற்பனை செஞ்சிடலாம். அதே நேரத்தில் இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டிக்கு பொருந்தாது. இங்கே தாயார் கார்டியனாக வந்துடுறாங்க இந்த வழக்கு சொத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ தாயார் வந்து குடும்ப கடனை தீர்ப்பதற்காக சொத்தை விற்க முடியுமான்னா Hindu minority and guardianship act பிரகாரம் தாயார் விற்க முடியாது, நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்று தான் விற்க முடியும். இப்படி வெரைட்டி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, Settlement ஆவணத்தின் அடிப்படையில் கட்சி போட்டாங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக Settlement ஆவணத்தின் அசலை கோர்ட்டுக்குள்ளே போடணும். அந்த நகலை வந்து ஒரு சான்றாவணமாக நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பு பேசுது. அடுத்ததாக குடும்ப கடனை அடைப்பதற்காக, குடும்பத்தின் நலனுக்காக, மைனருடைய பராமரிப்பு செலவுக்காக தந்தை மைனருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை ஏலினேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. அடுத்ததாக மைனருக்கு எழுதி கொடுத்த Settlement நடைமுறைக்கு வரல, அது உண்மையான டாக்குமெண்ட் இல்லை, Settlement அடிப்படையில் சொத்தின் உடைமை Minor வசம் ஒப்படைக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு வாதத்தையும் நாம் வைக்கலாம் அப்படிங்கிறது இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். நான் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நீங்கள் டீட்டெயிலாக இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.